So new year வருதுல்ல, ஸோ நியூ இயருக்கு உங்களுடைய பிளான்ஸ் என்ன? என்ன ரெசல்யூஷன் எடுக்கிறதா நீங்கள்லாம் முடிவு பண்ணியிருக்கீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ரெசல்யூஷனே ஃபர்ஸ்ட் ரெசல்யூஷன் எடுக்கக்கூடாதுன்றது தான் ப்ரோ.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இப்போ ஆக்சுவலாக 3 இயர்ஸ் கோர்ஸ், அது முடிஞ்சதுக்கு அப்புறமா ட்ரை பண்ணணும், அட்டன் பண்ணணும்.
Very good, very good.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா.
இந்த வருஷம் வந்துட்டு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்கல்ல, அது உங்களால் பண்ண முடிஞ்சுதா? அட்லீஸ்ட் இந்த வர வருஷமாவது நம்ம அதை பண்ணி நிறைவேற்றிடலாம் அப்படின்ற மாதிரினா அது என்ன விஷயம்?
உடம்பு குறைக்கணும், வாக்கிங் போகணும்.
வாய்ப்பில்லை ராஜா.
பசங்க கிட்ட பேசவே மாட்டாரு,
ரிப்ளை கூட பண்ண மாட்டான், ஃபோன் பண்ணா எடுக்க கூட மாட்டான். இதே இது பொம்பளை புள்ள ஸ்டேட்டஸ் வச்சிருந்தா 5 செகண்ட்ல ரிப்ளை பண்ணிடுவான்.
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா?
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப சோம்பேறியாக இருக்கேன். நான் எனக்கே தெரியுது, ஒரு லெவலுக்கு மேலே தான் சோம்பேறித்தனம் இருக்கணும், அதுக்குன்னு நான் தாண்டிட்டேன். நான்
சும்மா தெரியுதுன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
சும்மா இருக்கிறது என்ன கஷ்டம்?
எங்கள் குடும்பம் ரொம்ப பெரிய குடும்பம். போன வருஷம் ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி ஒரு டைமில் நாங்கள் எல்லாருமே ஒரு கெட் டுகெதர் போட்டு எங்கே இருந்தாலும் எல்லாரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்துடுவோம்.
ஸோ காய்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் பீச்சில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸாக நியூ இயர் வருது. ஸோ நியூ இயரில் வந்து நிறைய பேர் நிறைய பிளான்ஸ் வச்சிருப்பாங்க, ரெசல்யூஷன்லாம் வேறு எடுப்பாங்க. இந்த வருஷம் நான் இதெல்லாம் பண்ணலை, இந்த வருஷமாக நான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மோர் பக்கெட் லிஸ்ட்லாம் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பல ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து வச்சிருப்பாங்க இல்லையா? அதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். இப்போ வந்து 2023 முடிய போதில்ல, 2024 வரப்போகுது. ஸோ இந்த 2024க்கு உங்களுடைய பிளான்ஸ் என்ன, என்னென்னலாம் பண்ணலாம்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
2024 நியூ இயர் அப்போது நியூ இயருக்கு எங்களுக்கு ஒரு பிளான், இது வரைக்குமே ஒரு பிளானும் இல்லை. மோஸ்ட் ப்ராபப்ளி வீட்டில் வந்து தூங்குறது தான் என்னோட பிளான். ஏன்னா எப்படினாலும் நைட்டு வீட்டில் வெளியிலையும் அனுப்ப மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு என்ன பிளான் நீங்களே கேட்டுக்கோங்க. எனக்கு இவ்வளோதான்ப்பா பிளான்.
இந்த வருஷம் நீங்கள் ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருப்பீங்கல்ல, இந்த மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது நிறைவேறுனுச்சா?
டே ஒன்லேயே ரெசல்யூஷன்ன்றது ஒன்று எடுக்கவே இல்லை. சரி சும்மா பேச்சுக்குன்னு எதனா ஒன்று எடுப்போம்னு எடுத்தேன், அதுவும் அப்போவே க்ளோஸ்.
இந்த வருஷத்துக்கு ஏதாவது அந்த மாதிரி ரெசல்யூஷன் எடுக்கணும் ஏதாவது ஐடியாவாவது இருக்கா?
வருஷம் வருஷம் எடுக்கிறது தானே நம்ம, ஆனால் அதை நிறைவேற்ற போகிறது இல்லை.
இந்த வருஷம் வந்துட்டு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்கல்ல, அது உங்களால் பண்ண முடிஞ்சுதா? அட்லீஸ்ட் இந்த வர வருஷமாவது நம்ம அதை பண்ணி நிறைவேற்றிடலாம் அப்படின்ற மாதிரினா அது என்ன விஷயம்?
உடம்பு குறைக்கணும், வாக்கிங் போகணும். இல்லை, அதுதான் ஓப்பனாக தான் நினச்சிருக்கிறேன்.
எல்லா வருஷமும் போல தான் ப்ரோ, இந்த தின்ட்டு தூங்குறது தான்.
அதுவே பழகிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன்.
அவ்வளோதான் ப்ரோ. ஸோ ஏதாவது புதுசாக ஏதாவது எடுக்கணும், அப்போ பார்த்துட்டு எடுத்துக்கலாம்.
டேரக்டரா? என்ன படம் எடுத்திருக்கீங்க? Short film?
ரெண்டு ஊனம்னு படம். ஐயோ,
என்னங்க உங்கள் படத்தை பற்றி நீங்களே சிரிக்கிறீங்க? அப்புறம் பார்க்குறவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க?
ஊனம்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன்.
ஊனம் கேள்விப்பட்ட மாதிரி தான் இருக்குது.
ஊனம்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன். தென் ஆகாய கனவுன்னு இன்னொரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன்.
Very good, very good. உங்களுடைய கரியர் வந்து நல்லபடியாக அமையணுன்ட்டு நான் இது பண்ணுறேன்.
10-30 பேர் வந்திருக்கிறோம், கோயம்புத்தூர் வந்திருக்கிறோம். அது நாளைக்கு நியூ இயர் வந்து 12 மணிக்கு நல்லா இங்கே வந்து ஜாலி அடித்து நல்லா சந்தோஷமாக இருந்து போட்டு இங்கே கிளம்பலான்னு வந்திருக்கிறோம்.
ஓகே, நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து இங்கே பீச்சுக்கு வந்திருக்கிறீங்க. ஓகே, நல்லபடியாக லைக் செலிப்ரேட் பண்ணுங்கள். Happy new year. So இப்போ இயர் வந்து முடியுது இல்லையா, நியூ இயர் வருது. ஸோ இந்த வருஷம் வந்துட்டு நீங்கள் ஒரு விஷயம் வந்து பண்ணணுன்னு எதிர்பார்த்துருப்பீங்க, ரெசல்யூஷன் மாதிரி எடுத்திருப்பீங்க. அதாவது ஓகே இந்த வருஷத்தில் கம்ப்ளீட் பண்ணிடணும்னு சொல்லிட்டு மேபி அது நிறைவேறிருக்கலாம், நிறைவேறாமல் கூட போயிருக்கலாம். அது என்ன விஷயம்? அண்ட் இந்த இயர் நீங்கள் என்ன ரெசல்யூஷன் எடுப்பீங்க?
இது வரைக்கும் நான் எதுவுமே எடுத்ததில்லை. இது மேலே எடுப்பேனான்றது தெரியல. ஏன்னா நம்ம நடக்கிறது நம்ம ஒன்று நினச்சோம்னாக்கா நடக்கிறது வேறு ஒன்றா இருக்குது. ஸோ அதனால் எதுவும் நினைக்கிற மாதிரி இல்லை. அதான் என்னோடய ரெசல்யூஷன்.
ஸோ இந்த நியூ இயருக்கு என்னென்ன பிளான்ஸ் உங்களுக்கு, ஐ மீன் எங்கே போய் கொண்டாடணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
இல்லை ப்ரோ, எனக்கு நைட் ஷிஃப்ட் அன்றைக்கி.
நியூ இயர் அன்றைக்கும் உங்களுக்கு வேலை தான்?
ஆமாம், டியூட்டிக்கு தான் போகணும்.
ஸோ நியூ இயர் வருது இல்லையா, 2024 வருது. ஸோ 2023 வந்து நம்ம கடந்து வந்துட்டோம். ஸோ 2024 நம்ம இந்த மாதிரிலாம் இருக்கணும், இந்த மாதிரி லைக் இந்த வருஷம் மாதிரி இருக்கக்கூடாது, இந்த வருஷம் நான் இதெல்லாம் பண்ணணும்னு நினச்சேன், அதெல்லாம் பண்ண முடியல, இதில் இருந்தாவது நம்ம கரெக்டாக இருப்போம்டா அப்படின்னு நிறைய பிளான்ஸ் இருக்குல்ல. அந்த மாதிரி உங்கள் ஒரு ஒருத்தருக்கும் என்னென்ன பிளான்ஸ் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
எங்க அதான் பண்ணுறதே இல்லை.
ஒவ்வொரு பிளானை போட்டாலும் கெடுக்கிறதுக்கு ஒரு 4 பேர்.
அந்த 4 பேர் இவங்க தான். பசங்க கிட்ட பேசவே மாட்டாரு.
மெசேஜ் பண்ணா ரிப்ளை கூட பண்ண மாட்டான், ஃபோன் பண்ணா எடுக்க கூட மாட்டான். இதே இது பொம்பளை புள்ள ஸ்டேட்டஸ் வச்சிருந்தா 5 செகண்ட்ல ரிப்ளை பண்ணிடுவான்.
ஸோ நியூ இயர் வருதுல்ல, ஸோ நியூ இயருக்கு உங்களுடைய பிளான்ஸ் என்ன, என்ன ரெசல்யூஷன் எடுக்கிறதா நீங்கள்லாம் முடிவு பண்ணியிருக்கீங்க?
ப்ரோ, ரெசல்யூஷனே ஃபர்ஸ்ட் ரெசல்யூஷன் எடுக்கக்கூடாதுன்றது தான் ப்ரோ. எப்படி அதை ஃபாலோ பண்ண மாட்டோம், அப்புறம் எதுக்கு அதை எடுத்துக்கிட்டு?
நீங்கள் ரெசல்யூஷன் பேருக்கே வந்துட்டு அவமானப்படுத்திட்டீங்க நீங்கள் இப்படி சொல்லிட்டு. நீங்கள்?
நான் எதுவும் எடுக்க போகிறதில்ல, ஏன்னா அதை ஃபாலோவும் பண்ண போகிறதில்ல, அதனால்.
இல்லை, ஊரில் தான். ஊரில் சும்மா ஊரை ரவுண்ட் அடிச்சுட்டு போய் பார்த்துட்டோம், அவ்வளோதான்.
Thank you, happy new year. இப்போ 2024 வருது இல்லையா, ஸோ உங்களோட ரெசல்யூஷன் என்னவாக இருக்கும் இந்த வருஷத்துக்கு?
நான் நல்லா படிக்கலான்னு இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்கலாம். எதுக்கு எடுத்தாலும் அழக்கூடாது, அந்த மாதிரி நிறைய எடுப்பேன்.
அதான் உங்களுடைய ரெசல்யூஷனா இந்த வருஷத்துக்கு?
ஆமாம்.
எனக்கு வந்து ரொம்ப கோவம் வரும், அதை கண்ட்ரோல் பண்ணலான்னு.
ஸோ லைக் இந்த வருஷம் நீங்கள் என்ன ரெசல்யூஷன் எடுத்தீங்க, அதை வந்து நீங்கள் லைக் பூர்த்தி பண்ணிட்டீங்களா? நீங்கள் எடுத்து ஓகே இதை நம்ம பண்ணலான்னு இருந்தோம், பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
கொஞ்சம்.
நான் வந்து மதிமால பாஸ் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், அது நடந்துச்சு.
எங்கள் குடும்பம் ரொம்ப பெரிய குடும்பம்.
போன வருஷம் ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி ஒரு டைமில் நாங்கள் எல்லாருமே ஒரு கெட் டுகெதர் போட்டு எங்கே இருந்தாலும் எல்லாரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்துடுவோம். இந்த தடவை தான் நாங்கள் பீச்சுக்கு செலக்ட் பண்ணி வந்தோம். அதுலேயும் உங்களெல்லாம் நீங்கள் இன்டர்வியூ பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இனி வரப்போகிற வருஷத்துலேயும் நாங்கள் இதை விட வேறு ஏதாவது ஒரு பெரிய இடமா இன்னும் நல்ல என்ஜாயபிளான பிளேஸ்க்கு போகணுன்னு ரொம்ப ஆசைப்படுறோம். ஏன்னா 26 வருஷம் ஆச்சு எனக்கு கல்யாணம் ஆகி. ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் எல்லாருமே இதே மாதிரி தான் எவ்வளோ கசப்பான அனுபவம் இருந்தாலும் ஒன்றா நாங்கள் எல்லாருமே ஜாயின் பண்ணி சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறோம். ஸோ வரப்போகிற போன வருஷத்தில் என்னோடய பெரிய ட்ராபேக் நான் என்னன்னு ஃபீல் பண்ணேன்னா, ஒரு சின்ன எது ஒன்றுனால வெளிப்படையாக பேசுகிற ஒரு தன்மை. ஸோ யாரை பார்த்தாலும் என்னோடய கோபத்தை வெளிப்படுத்திடுவேன். ஸோ இப்போ வரப்போகிற வருஷத்தில் என்னோடய ரெசல்யூஷனாக நான் என்ன நினைக்கிறேன் எடுக்கிறேன்னா, அமைதியாக ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு. ஏன்னா அருமையான ஒரு ஃபேமிலி இருக்குது. ஸோ இந்த ஃபேமிலியோட இன்னும் சந்தோஷமாக நான் லீட் பண்ணுவேன்.
என்ன ஒரு லட்சம் இல்லை
கமிட் ஆகணுன்றதானே அவனோட ரெசல்யூஷன். எங்கள்கிட்ட மட்டும் சொன்னா
அது வட்ட வட்ட இருக்கு, அது
ஆனா நடக்காது. இந்த வட்டம் நடக்காது, எங்களுக்கு தெரியும்
நடக்காது.
சரி, லைக் இந்த வருஷம் நீங்க இது பண்ணணும்னு எதிர்பார்த்திருப்பீங்களா? அது இந்த வருஷம் ஐ மீன் நடந்துச்சா? ஏதாவது நடத்த முடிஞ்சுதா?
2 நாள் இருக்குல்ல, அதாவது நியூ இயருக்கே இன்னும் 2 நாள் இருக்குல்ல, அதனால நடக்குமா தெரில. என்ன டிஜே பார்ட்டி போலான்னு இருக்கோம், ஆனா என்ன டிக்கெட் பிரைஸ் தான் ரொம்ப அதிகமா இருக்கு.
போயிடலாம், நான் அதெல்லாம் போயிடுவோம், அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம், போயிடலாம். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் சொல்லுங்க.
நீங்க என்ன சொல்றீங்க?
அதெல்லாம் நீங்க கேட்க கூடாது, அதை பத்திலாம் நீங்க கேட்க கூடாது.
சரி சொல்லுங்க, உங்க ரெசல்யூஷன் 2023ல என்ன எடுத்தீங்க, அது என்ன நடக்கல, அது 2024 என்ன?
என்னோட ரெசல்யூஷன் இல்ல 2023ல நான் வந்துட்டு மீடியாக்குள்ள வரணும்னு நினைச்சேன், வந்துட்டேன். ஒரு சேனலுக்குள்ள ஒர்க் பண்ணணும்னு நினைச்சேன், அதுவும் வந்துட்டேன். இந்த வருஷம் நல்லா போச்சா உங்களுக்கு?
யா, நல்லா போச்சு. எனக்கு ஓரளவுக்கு நல்லா தான் போச்சு. இவங்களை கேளுங்க.
நாசமா போச்சு.
எதனாலன்னு சொல்லுங்க வாங்க.
எக்ஸாம், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன்.
எதனால ஸ்ட்ரெஸ், எதனால டிப்ரெஷன்?
படிக்கிறனால.
சரி, ஓகே. இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும், நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
போன வருஷம் மாதிரியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக எக்ஸாம்ஸ் அதே தான் வரப்போகுது. ஸோ அதே மாதிரி தான் இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். நல்லா இருக்கணும்னா அது நானே முடிவு பண்ணிக்கிட்டா தான் உண்டு, நல்லா இருக்கணும்னு.
நாங்கள் நியூ இயர்க்காக அப்படி ஒரே மாதிரி சாரீ எடுத்து எல்லாரும் ஒரு ஒரு ஃபுட்டு சமைச்சு ஒரு இடத்துல கூடி சாப்பிடுவோம்.
சூப்பர். லைக் நீங்கள் டீச்சர்ஸ்ன்னு சொன்னீங்கன்னு கேள்விப்பட்டீங்க, சொன்னாங்க. லைக் எந்த ஸ்கூலில் லைக் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் எடுக்கிறீங்க? <laughs> சரி, ஓகே. என்ன சப்ஜெக்ட், லைக் என்ன டீச்சர், எந்த கிளாஸ்?
கிராஃப்ட் டீச்சரு, அவங்க தமிழ் டீச்சரு, அவங்க ஹிஸ்ட்ரி டீச்சரு, அவங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் கிளாஸ் டீச்சர், எல்லா சப்ஜெக்ட்டும் எடுப்பாங்க. நல்லா உருட்டி மிரட்டி வைப்பாங்க பசங்களை.
ஆனால் அவங்க பயந்து பயந்துட்டு போகிறாங்களே.
நடிப்பு.
சரி, நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு இப்படி வந்திருக்கீங்கல்ல, ஸோ இந்த நியூ இயர் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, லைக் கம்பேரிட்டிவ்லி இந்த வருஷத்தோட?
23 மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். அப்பாடா 23 பெட்டர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது.
செஞ்சி பாய்ஸ் இருக்காங்க நம்ம கூட. இன்னைக்கு நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்காங்க பெசன்ட் நகர் பீச், கரெக்டா? சரி, உங்கள் நியூ இயர் இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? அண்ட் மோர் ஓவர் செஞ்சிக்கு வந்து லைக் ஸ்பெசிஃபிக்காக இன்னைக்கு வந்திருக்கிறீங்களே, எப்போ போவீங்க? எல்லாத்தையும் உங்களை எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள் சென்னைக்கு வந்ததில். என்ன அமைதியாக இருக்கீங்க?
இல்லை, நாங்கள் இது ஜாலியான ஒரு மைண்டில் தான் வந்தோம். செஞ்சில்னா எங்களுக்கு செஞ்சிக்கோட்டை தான் ஃபேமஸ்ஸு. செஞ்சிக்கோட்டை எல்லாம் சின்ன வயசுலேருந்து இருந்ததுனால எங்களுக்கு அதில் சிறப்பான இது அதெல்லாம் எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அங்கே இருக்கும். எங்கள் முத்துசெல்வன் சார் தான் எங்களுக்கு இப்போ இது பெசன்ட் நகர் பீச் ரெக்கமெண்ட் பண்ணார். அவர் தான் வந்து
அந்த முத்துசெல்வன் சார் தான் நியூ இயர் இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணிக்கோங்கன்னாரா?
ஆமாம், அது இங்கே இந்த ஸ்பாட் நல்லா இருக்கும்னாரு. இந்த ஸ்பாட் நல்லா இருக்கும், நீங்கள் போய் பசங்களாம் போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்கடா, நியூ இயர் கொஞ்சம் சிறப்பாக இது பண்ணுங்கள், படிப்புலேருந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணார்.
ஸ்ட்ரெஸ்ஸு ஃப்ரீ ஆச்சா?
கொஞ்சம் கொஞ்சம் ஆச்சு. ஏதோ பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்சுன்னா ஸ்கூலே இல்லை, அந்த ஒரு ஃபீலிங் இருக்கே தவிர 12th முடிஞ்சுன்னா ஸ்கூல் லைஃபே போச்சுன்ற ஒரு ஃபீலிங் மட்டும் தான் இருக்குது. மற்றபடி எல்லாம் ஓகே.
இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி போச்சு அண்ட் வர வருஷம் உங்களுக்கு எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ முதல்ல யார்கிட்ட ஸ்டார்ட் பண்ணலாம்? ஓகே.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப சோம்பேறியாக இருக்கேன். நான் எனக்கே தெரியுது, ஒரு லெவலுக்கு மேலே தான் சோம்பேறித்தனம் இருக்கணும், அதுக்குன்னு நான் தாண்டிட்டேன் நான். ஸோ நெக்ஸ்ட் இயர்லேருந்து நான் வந்து காலையில் எடுத்து வாக்கிங் போகணுன்னு ஆரம்பிச்சுக்கணும்னு நினச்சிக்கிறேன். காட்ஸ் கிரேஸில் நடக்கும்னு நினைக்கிறேன். வாக்கிங் போகணும், அடுத்து நல்லா சமைக்கணும், அவ்வளோதான். இதுதான் என்னோடய நியூ இயர் வந்து ரெசல்யூஷன்.
அதாவது 4 வேளை பல்லு தேய்க்கணும், 5 வேளை குளிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, எனிவேஸ் இந்த வருஷம் உங்களுக்கு எதுவும் நீங்கள் ஆசைப்பட்டது எதுவும் நிறைவேறலையா?
நிறைவேறி இருக்குது. அதே மாதிரி ஸ்டடீஸ் ரிலேட்டடாக நான் வந்து நிறையா எய்ம் பண்ணியிருக்கேன். அது வந்து நெக்ஸ்ட் இயர் தான் ட்ரை பண்ண போகிறேன். பிஹெச்டி படிக்கணும்னு என்னோடய ஆம்பிஷனு. அது கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் வந்து நான் பண்ணிவிடுவேன். நான் ஒரு ஸ்காலராக ஆகிடுவேன் நெக்ஸ்ட் இயர்.
கண்டிப்பாக ஆல் the best. நீங்கள் கண்டிப்பாக ஒரு பிஹெச்டி லைக் ஸ்காலராக கண்டிப்பாக ஆயிடுவீங்க.
நான் கேபின் க்ரூ ஆக போகிறேன்.
அப்படியா? ஃபோக்கஸ் பண்ணுங்க அவங்கள. லைக் அதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், படிச்சுட்ருக்கேன். இப்போது வந்து கிளாஸஸ்லாம் போயிட்டுருக்கேன்.
எத்தனை லைக் 1 இயராவா, எவ்வளோ வருஷம் அதில் மாத கணக்காவா?
இப்போது ஆக்சுவலாக 3 இயர்ஸ் கோர்ஸ். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா ட்ரை பண்ணணும், இன்டர்வியூஸ்லாம் அட்டென்ட் பண்ணணும்.
Very good, very good. By the way all the best. நல்லபடியாக இந்த வருஷம் உங்களுக்கு அமையும்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக பார்க்குறவங்க வேண்டிப்பாங்க.
வேண்டிக்கோங்க, வேண்டிக்கோங்க. அடுத்த தடவை நீங்கள் ஃப்ளைட்டில் பார்க்கணும், அப்படி வேண்டிக்கோங்க.
எனக்கு வந்து லாஸ்ட் இயர் வந்து ரெசல்யூஷன் என்னென்னா, டிரைவிங்கும் பாஸ்போர்ட்டும் யோசிச்சிருந்தேன். பாஸ்போர்ட் முடிஞ்சிருச்சு, டிரைவிங் லைசன்ஸ் தான் இன்னும் எடுக்கலை. அண்டு இந்த இயர் வந்து எனக்கு செகண்ட் ஆஃப் அந்த அளவுக்கு போகலை.
இந்த இயர் 24 I think நல்லா போகணும்னு ஒரு ஆசை இருக்குது, பாசிட்டிவாக இருக்கணும்னு.
24லையாவது டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துருவீங்களா?
கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். அப்போ தான்.
2023 பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது கடைசியாக தான் ஸ்டார்ட் பண்ணது. அது அடுத்த வருஷத்தில் வந்து 2024 கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும், கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக. ஃபுட் பிஸ்னஸ்ஸு அதுதான் இப்போதைக்கு ஒரு கோலாக இருக்குது எனக்கு. அது சக்ஸஸாக வரணுன்ற ஒரு ஆசை இருக்குது.